சார் Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி ஷாப் வீடியோ போட்டுருப்பாருங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு, அதாவது குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில், அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூர். நம்மளுக்கு திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டால் சொல்லுவாங்க. வாங்க இன்னைக்கு பாருங்க, சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பண்ணுறது ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நாளைக்கு என்ன பண்ண போகிறேன், எல்லாருக்கும் வந்து தீபாவளிக்கு நான் அன்னதானம் பண்ணேன் பாருங்கள். இத்தனை வருஷமாக நான் பண்ணேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆறு வருஷமாக பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாருக்கும் துணி எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாம் வாங்கி வச்சுக்க ரெடியாக. நாளைக்கு எல்லோரும் துணி கொடுப்பேன் எல்லாருக்குமே. அவங்களுக்கு ஒரு ஆசை தானே, அவங்க அப்பா அம்மா எடுத்து கொடுத்தாலும் இல்லையோ தெரில, அவங்க அண்ணன் தம்பி எடுத்து கொடுத்தாலும் தெரியலையே. நம்ம வீட்டுக்கு நம்ம அப்பா அம்மாலாம் நாங்கள் எடுத்து கொடுப்போம். அதேமாதிரி அவங்களுக்கு யார் எடுத்து கொடுப்போம்னா, நாலு வருஷமாக அதாவது எங்கள் சொந்த பந்தம் மாரி பழகி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு வரேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரவணா நீ சொன்னால் செஞ்சால் கரெக்டாக சொன்னால் கமால சொல்லுங்கள். எல்லாருக்கும் என்னக்கா, அதாவது வயசான பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா லுங்கி, அந்த சாமியார் இருக்கிற அவங்களாம் காவி வேஷ்டி, கொஞ்சம் வயசான இருக்கிறவங்க அவங்களாம் வந்து புடவை எடுத்து கொடுக்க போகிறேன். சின்ன சின்ன குழந்தைங்கள ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் நாளைக்கு சனிக்கிழமை சிறப்பாக வந்து இது பண்ணிவிட்டு பொட்டாசி மாதம் முடிச்சிட்டோம். எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் அன்னதானம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போகிறேன். என்னை போல் வாழ்க்கை சார். சில முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், கேட்டு தெரிஞ்சுங்க. உள்ள அந்த வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்க. வாங்க, என்னால் ஓரலிங்க நிறையா வண்டி வீடியோ போடுறேன், பார்த்துனே வாங்க. ஒரு வண்டி சொல்கிறேன், வேணுன்றவங்க தீபாவளிக்கு வந்து நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு பட்டாசுலாம் வந்துடும். பட்டாசு வந்து நாளைக்கு யாரா வண்டி எடுக்கணும் எல்லாருக்கும் பட்டாசு. அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நாலு நாளைக்கு எல்லாருக்கும் பட்டாசு பாக்ஸ் வாங்கி இறக்கிருக்கிறேன். வேணும் எல்லாம் கொடுக்க போகிறேன் நாளைக்கு எல்லாருக்கும். சந்தோஷமாக இருக்குது சார். ஒருத்தருக்கு யாருனா செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோ, அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்க மாட்டேன் சார். நல்லா தீபாவளி வரப்போகுது, எல்லாருக்கும் தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். என்ன பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாருக்கும் வந்து துணி எடுத்து கொடுங்க. வருஷத்தில் ஒரு நாள் இது முடிஞ்ச வரைக்கும் அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சி எல்லாருக்கும் போயிட்டு அதிர்சம் முறுக்கு ஓட்டை வடை, நான் கூட நேற்று ஓட்டெல்லாம் சுட்டோம். ஓன நான் கூட உங்களுக்கு தரேன். எல்லாருக்கும் ஓட்டை வடை முறுக்கு யாரை கொடுங்க கொடுத்து கொடுங்க. பத்திரமா ஷேப்பாக போங்க. டூ வீலர் போக சொல்ல பத்திரமா இட்டு சொந்தக்காரர் கொடுக்க சொல்லு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கொடுக்கும்போது வண்டியில் பார்த்து எடுத்து கொடுத்துட்டு வாங்க. பொறுமையாக பொறுமையாக போயிட்டு வாங்க. இந்த இருக்கிற தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்றோம். இந்த வருஷம் பிரம்மாண்டம் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு நம்ம ஆயிடுச்சு, மொத்த வேலையாயிடுச்சு. அநேகமாக தீபாவளி கழிச்சு எல்லா திரைப்பழ மொத்தம் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இது சொல்ல போகிறேன். வீடியோ பார்த்து தான் இருங்க. அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்க.
அருமையான வண்டி பாருங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஒரே ஓனரு, டைட்டானியம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேக்குறாங்க, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் தரலாம். வர்ணா பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு பத்தில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு கேக்குறாங்க, ரெண்டு ஒட்சி வாங்கி தரேன். பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர், பக்கா ஓன் போர்டு, ஒன்னே கால் லட்சம் கேக்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒன்று பாஞ்சு ஒன்று பத்துக்கு தரலாம். ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, இண்டிகா டிஎல்எஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நிசான் சன்னி பாருங்க, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம், ரெண்டு நாற்பத்தஞ்சு சுகுரா கொடுக்கலாம். பன்னெண்டு மாடலு. ஸ்கேலா நெத்தா வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, பதினாறு ரிஜிஸ்டரு. கஸ்டமர் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம், மூணு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். பதினாலு மாடலு தீபாவளி ஆஃபரில் பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னேன், ரெண்டே கால் சொன்னேன், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொன்னேன், ரெண்டு ரூபாய் சொல்கிறேன். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு பதினாலு மாடல் யாருமே தர முடியாது. ஐட்டனா தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். பதினாலு மாடல் ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஐ டென்னு, கப்பா இன்ஜின், நல்லா இருக்கும் வண்டி, எடுத்துட்டு போங்க. நல்லா இருக்கட்டும் சார். தீபாவளி அதில் கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன், எடுத்துட்டு போங்க. இதை பாருங்க, இந்த விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம். கிட்ட வாங்க, ஒன்று பத்து, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்து சுகுரா குத்தலாம் சார். ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஒன்று, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன குறைச்சி வாங்கி தரேன். இன்னொரு வெர்னா வந்து பாருங்க, பிளாக் கலரு, ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு, முப்பது பேப்பர் கரண்ட்டு, ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த ஷிஃப்ட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு owner sir, single owner, company service ரெக்கார்டோடு இருக்குது. கஸ்டமர் அஞ்சு எழுபத்தஞ்சு கேட்குறாங்க, முன்ன பின்ன பேசி தருவாங்க. அதே பாருங்க, செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு, மூணு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டு மூணு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இண்டிகா டிஎல்எஸ், எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகும் சார். எத்தனை போ சார், நல்லா இருக்கணும். அப்படியே வா, டக்குன்னு வா. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, சூப்பராக இருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஈக்கோ பத்து பேர் போகிற வண்டி, நிறைய வண்டி வந்துக்குது சார். வண்டியா சார் இது? டாட்டா சஃபாரி, அடா அடா, நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள் சார். வண்டினா வண்டி நூற்றுக்கு நூறு சார், நீங்களாச்சும் போயிடுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் paper current, A C, power steering, power window, central lock, alloy wheel, ஏ செம்மையாக இருக்கு சார். ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு பத்து, ரெண்டு அஞ்சு சுகுராக கொடுப்பேன்.
இந்த விஸ்டா ஒன்று வந்து இது ஏபி வண்டி சார். அதாவது நேரம் ஆந்திரா இது நம்ம கா சித்தூர் பார்டர்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அந்த வண்டிலாம் எடுத்துக்கலாம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு ஒரு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு தொண்ணூறு ரூபாய்க்கு பண்ணி தரேன் சுகுரா. வோல்க்ஸ்வேகன் வின்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு பதிமூணு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணு ரூபா ரெண்டு தொண்ணூறு சுகுரா கொடுப்பாங்க. நல்லா இருக்க வண்டி விட்டுறாதீங்க. இந்த கவுண்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறா, ரெண்டு எழுபத்தஞ்சு தரலாம். ஃபியட் புண்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ஓனரு, எஃப்சி வந்து இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஐ டென் பாருங்கள், கேரளா வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஃபஸ்ட்டு ஒன்று அறுபத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சுக்கு ஆகும். ஏ ஸ்டார் பாருங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. அடுத்து பாருங்கள், எஸ்எக்ஸ் ஃபோரு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதேமாதிரி ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், பாஸ் பண்ணு சார். ஒரு நேற்று நடந்தது ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். தப்பாக இருந்தால் நல்லதாக இருந்தால் ஏற்றுங்க, தப்பாக இருந்தால் இருந்துச்சா மன்னிச்சு ஏற்றுங்க. மனசில் பட்டது சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நல்லா படிப்பறிவு படிச்சிருக்கிறோம். இன்னைக்கு கூட நம்ம இந்தியனுங்க வந்து திருந்தாததுக்கு காரணம்னு சொன்னாக்கா தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் எனக்காகவும் பேசலை, எல்லாம் உங்களுக்கோசம் நான் பேசுகிற ஒரு. ஏன்னா நான் சில கருத்துங்க சொல்லுவேன், அது தப்பாக இருந்தால் ரைட்டாக நீங்கள் ஏற்றுங்க. ஏன்னாக்கா நல்ல ஒரு நேற்று போயின்னு இருக்கும்போது நான் ரைட் சைடில் வர ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. நல்லா படித்தவங்க தான் அடுத்த ஒன் வேல ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க. ஓவர்டேக் பண்ணி பார்த்தாக்கா அடுத்தவங்க மேலே அனுதாபமே பட மாட்றாங்க, அனுதாபமே பட மாட்டாங்க. நம்ம வேலைன்னா போயினே இருக்கிறாங்களா கண்டி அடுத்தவனா சொல்லிட்டு இடிச்சு ஓரக்கட்டு பச்சவங்களே பண்ணி போயிடறாங்க. அதில் அனுதாபம் படுறது கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செவுரு நல்லா கட்டி செவுரு கட்டிப்பாங்க, பான் பாக்கு எச்சு தூக்கி போட்டு போடுவாங்க. அவன் கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சு வச்சுருப்பாருங்க, அங்கே எஸ்டி போடுங்க. சிம்பிளாக போடுறேன் சார். ஒரு டாய்லெட் ரூமில் போகிறாங்க, டாய்லெட் ரூமு ஹோட்டலையோ எங்கேயோ போகிறாங்க, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறாங்க, அப்படியே கலீஜாக வந்துடும். அடுத்த மேலே அவன் என்னடா செஞ்சுட்டான், அவன் தான் வேலை செய்கிறான்னு அந்த அனுபவம் அனுதாபம்.
இன்னொன்று சொல்கிறேன் பாரு சார், இதெல்லாம் எங்கேருந்து வருதுறான்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் என்ன பண்ணு தெரியுமா? ஷூ கட்டி விசில் அடிக்குது, சாக்ஸுக்கு விசில் அடிச்சு விசில் அடிக்குது, விசில் அடிச்சுட்டு என் அம்மா கஷ்டப்படுவான்னு தெரியாதா? ஆ, அம்மா மேலே அனுதாபம் படுறது கிடையாது. ஒரு வயசான பெரியவங்க வீட்டில் உட்காந்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்டு அந்த கை கட்டி எச்ச அப்படியே வச்சுருவாங்க. கட்டின மனைவிக்கு ஏன் மனைவிக்கு நான் எடுத்து வைப்பானுது, அவங்க மேலே அனுதாபம் கிடையாது. அனுதாபப்படுங்க சார். நம்ம என்ன சொல்கிறது நம்ம செய்கிறது தான் கிடையாது, அறிவுரை சொல்கிறது வேறு. மற்றவங்க அனுதாபப்படுங்க. நம்மளும் மனுஷன் தானே, அவங்களும் ஒரு மனுஷன் தானே. யார் ஒருத்தர் மன மற்றவங்க மேலே அனுதாபப்படுறாங்களோ வாழ்க்கை நல்லா இருக்கும் சார். எப்பவுமே எண்ணம் போல் வாழ்க்கை சார். என் என் மனசாட்சி பிற நான் கரெக்டாக நடக்கிறேன் சார். யாருக்கு எந்த வேலையும் செய்ய விட மாட்டான்னு. நான் சாப்பிட்டேன்னா கூட அந்த கை கழுவிட்டு என் தட்டு எடுத்துமே கழுவிட்டு வந்துடும் நம்ம. அதேமாதிரி என் பசங்களும் சரி, எங்கள் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாமே அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க செஞ்சு பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிடும். வீட்டில் கூட போய் பாருங்கள், பன்னெண்டு பேர் பத்து பேர் இருந்தாலும் அவங்க சாப்பிட்ட தட்டை சுத்தமாக கழுவி வச்சு பாருங்கள், அழகாக சாப்பிட்டு போயினாகலாம். அவங்களுக்கு ஒரு வேலை குறையும். அவங்க வேலை அவங்க தான் செய்யணும் சார். சார் நம்ம நல்லா இருந்தாலும் நாசமாக போனாலும் நடுத்தரு போனாலும் மற்றவங்க காரணம் கிடையாது சார், நம்ம தான் சார். இது உண்மையால நீங்கள் புரிஞ்சுங்க, அவ்வளோதான். நிஜமா சார், உண்மை சார் இது. சரவணன் சரவணன் இந்த அளவுக்கு வந்துடுறா காரணம்னாக்கா அடுத்தவங்களுடைய ஆசீர்வாதம், கஷ்டப்பட்ட உழைப்பு, வரணுன்ற வெறி. நல்லா இருக்கணும் சார், நல்லா வாழும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. மற்ற மேலே அனுதாபப்படுங்க, நல்லா இருப்போம். மனசில் பட்டுது தப்பா ரைட்டான்னு இருந்தாக்கா மன்னிச்சு ஏற்றுங்க. நீ என்னப்பா அங்கே இருக்கிற, நான் எனக்கோசம் சொல்ல உங்களுக்கோ சேர்த்து சொல்கிறேன் நான், தப்பாக நினச்சிக்காதீங்க. வண்டி பற்றி சொல்கிறேன் வாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ப பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டேனாக்கா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க. கெட்டவாங்க என்ன பண்ண பேச ஜெயில சொல்லிட்டல, என் பையன் மேலே ஏற்றால, அப்பு மேலே ஏற்றால, சூப்பரா. அடுத்து பாருங்க, ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர சூப்பராக இருக்கும். Titanium model, Magna type, Swift Dzire. இது சேல்ஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலு ஐகானில் டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. கெட்டவங்க முன்ன பின்ன பேசி தர ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு ஸ்விஃப்ட்டு தரலாம் சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு பதினொன்று ரிஸ்ட்டு பன்னெண்டு ஒரே ஓனரு ஸ்பார்க்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு குத்துடலாம். ஆல்டோ எழுபத்தஞ்சு ரூபா. ஃபோர்டு எண்டவர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சாரி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் கேட்டு ரெண்டு பத்து கேட்குறாங்க. அதே மாதிரி ஜைலோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ரெண்டு ஓனரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தரலாம். ஸ்கார்பியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ரெண்டு ஓனரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம். அதே மாதிரி கேப்டிவா பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. சாண்டபிக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒரே ஓனர் ஆட்டோமேட்டிக் டீசல் இருபது வரும் மைலேஜ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஏழு ரூபாய் கேட்குறாங்க, ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தரலாம். இண்டிகா டிஎல்எஸ்ஸு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு ஏழு ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்டு நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு குத்தலாம். நாற்பத்தி ஏழு ரூபாய் சுகராக குத்துடலாம். இந்த பக்கம் வா, தெரியுதா? ஆ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு ஒன்று முப்பத்தஞ்சு ஒன்றே கால் ரூபா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கொடுத்துடலாம். யாருக்கோசம்? மக்களுக்கோசம். இந்த பக்கம் வா. அடுத்து பாருங்க, மொபிலியோ ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடலு ரெண்டு ஓனரு டீசல் வண்டி லிட்டருக்கு இருபது வரும் மைலேஜ் பதினெட்டு கொடுக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய் கேட்டு மூணே முக்கால் ரூபா நிற்கிறாங்க. கெட்டவாங்க முன்ன பின்ன பேசி தரேன். அதே மாதிரி ஈகோ ஸ்போர்ட்ஸு சார். சார் நம்ம ஒரு நண்பர் ஒருத்தர் எடுத்து மாதிரி அவங்க அக்காவுக்கு அண்ணனுக்கு ஓணும் வந்தால் சொல்லணும். அதே மாதிரி வந்துக்குது வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ஒரே ஓனரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது டீசல் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டினாக்கா கஸ்டமர் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டு நாலு ஐம்பது கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தர. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ஃபோர்டு ஃபிகோ நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இந்த விஸ்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடலு வெறும் ஒரு ரூபா கேட்குறாங்க, தொண்ணூறுபாய்க்கு குத்துடலாம். இந்த ஓம்னி பாருங்க, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பேசி பேசி தரேன். சாண்ட்ரோ வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலு இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவா கேட்குறாங்க. ஒன்று அறுபத்தஞ்சு சுகராக கொடுப்பாங்க. டிசைர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். விண்டோக்கு இது பாருங்கள், விண்டோ சூப்பராக வண்டி. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். விட்றாதீங்க. நல்ல மாதிரி தீபாவளி கொண்டாடிங்க, சந்தோஷமாக சேஃபாக பட்டாசு வெடிங்க, உஷாராக வெடிங்க. பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு பெரிய சேவ் பண்ணி வெடிங்க. அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா எல்லாருக்கும் வந்து துணிமணி எடுத்து கொடுத்து சொந்தக்காரன் வந்தாலும் ஒரு பத்து நாள் தங்கிட்டு இன்னிலேருந்து வந்து லீவ் போட்டு தங்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து முடிஞ்சிட்டு திங்கக்கிழமை தீபாவளி போலக்குது. வந்து கறி ஒரு ரெண்டு கிலோ கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி வாங்கினது தேவையானது சூப்பராக செஞ்சு தெறிக்க விடணும். வாய்க்கு ருசி அரைக்க விடணும், சரியாக இருக்கும். அதில் சந்தோஷம் சந்தோஷம் சார். கும்பலாக சார்ந்து பாருங்க. ஒரே ஒரு இது சாப்பாடு, ஒரு இட்லி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, இங்கே சிக்கனு, மீன் எல்லாம் வச்சுருங்க. கும்பலாக சாப்பிட்டு வரணும். ஐயோ தனி சந்தோஷம், தனி சந்தோஷம் சாப்பிட சொல்லி ஒரு வெறித்தனமாக இருக்கு. அப்படியே சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் பன்னெண்டு பேர் நாங்கள் நாங்களும் என்ன பண்ணுவோம், சூப்பராக எல்லாம் சாப்பிடுவோம். கும்பலாக அப்படியே உட்காந்து சாப்பிடுவோம். அது நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் சார். எங்கே இருக்கிற மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, ஓய, அண்ணன், தம்பி எல்லாரையும் வாரினது போடு, ஒரே வீட்டில் சாப்பிட்டு பாரு, தனி சந்தோஷம் சார். சூப்பராக சார் அடிமையா. அதுக்கு சந்தோஷம் வேற சந்தோஷம் வருது. இவ்வளோ தனி சந்தோஷம் தெரியுமா? இப்போ அண்ணனுங்க நான் சாப்பிட்டு இருக்கும்போது தம்பிக்கார வந்து அந்த இலையிலேருந்து ஒரு க ஒரு துண்டு கறி எடுப்பாங்க, அது தனி சந்தோஷம். அக்கா உட்காந்துருப்பாங்க, அதில் ரெண்டு வடை சுட்டுருப்பாங்க, இந்த வடையை எடுத்து சாப்பிடுவாங்க பக்கத்துலேருந்து. என்ன சந்தோஷம் தெரியுமா? தனி சந்தோஷம் சார். அப்படியே சொல்ல சொல்லியே சந்தோஷமாக இருக்கும். அப்படி என்ன பண்ணாங்க, தங்கச்சி சாப்பிட்டுருப்பாங்க. இல்லை அந்த இதுக்கும் ஆட்டு எலும்பு கறி, அந்த எலும்பு கறி எடுத்து ஒரு துண்டு எடுத்து தெரியாமல் சாப்பிட்றது. வந்து பாரு சாப்பிட நல்லாயிருக்கும். அதிரசம் சுட்டு சாப்பிடுங்க, முறுக்கு சுட்டு சாப்பிடுங்க, தோசை சுட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசா வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவ். சரிங்க பாருங்க, நான் தர்றேங்க டீசல் பெட்ரோல் அது. நன்றி, வணக்கம்.